ஹலோ வணக்கம், Latha kitchen. இன்றைக்கி இட்லிக்கு சிக்கன் குழம்பு வைக்கிறேன். அதில் வந்து எண்ணெய் ஒரு மூணு டீஸ்பூன், பட்டை லவங்கம் எல்லாம் போட்டு வெங்காயம் போட்டு வதக்கிறேன். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். நல்லா பொன்னிறமாக வதங்கிட்டு வெங்காயம் வந்து வதங்கினோடனே தக்காளி தக்காளி வதக்கும். மூணு தக்காளி சின்ன தக்காளி எடுத்து அரைச்சி ஊற்றிட்டேன். அரைச்சி ஊற்றிட்டு உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டு கல் உப்பு போட்டுக்கிறேன். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டேன். வந்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் நான் கடையில் வாங்கினது தான் போட்டுக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் ஒரு மூணு டீஸ்பூன் போட்டுக்கணும். சிக்கன் மசாலா ஒரு ரெண்டு டீஸ்பூன் சிக்கன் மசாலா. சிக்கன் நல்லா கழுவி மஞ்சத்தூள் போட்டு வச்சுக்கிறேன். இதை இதில் போட்டுக்கலாம். கிளறிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. வதங்கிட்டோடனே நான் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். இது தண்ணி ஊற்றி நல்லா வேகட்டும். இப்போ தண்ணியை தான் வைக்கிறேன். இது தண்ணி ஊற்றி நல்லா வேகட்டும், அப்புறமா காமிக்கிறேன். அடுத்தது தேங்காய், உடச்சக்கடல, சோம்பு இதெல்லாம் வச்சு அரைச்சி ஊற்றிக்கிறேன்.
இதை அரைச்சி ஊற்றிட்டேன். அடுத்து இதில் தேங்காய் உடச்ச கடல சோம்பு ஊற்றிக்கிறேன். நீங்கள் வேணும்னா முந்திரி பருப்பு கசகசாலாம் வச்சு ஊற்றிக்கலாம். இது வந்து ஊற்றிட்டேன். இது கொச்ச உடனே காமிக்கிறேன். சொல்லுவா.
சொல்லு.
சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, இட்லி ரெடி ஆயிடுச்சு.